ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது 2017ஆம் ஆண்டு சாம்பியன்ஸ் டிராபி தொடர் போல் மீண்டும் இந்த முறை இந்தியாவை வீழ்த்தி பாகிஸ்தான் சாம்பியன்ஸ் டிராபி தொடரை கைப்பற்றும் அப்படின்னும், அதே போல் மேலும் சில விஷயங்களையும் கூறியும் தற்போது பாகிஸ்தான் முன்னாள் வீரரான ஷோயப் அக்தர் இந்திய ரசிகர்களை சீண்டும் விதமாக அவங்க பேசியிருக்காங்க. இதனால் தற்போது கொந்தளிச்சிருக்கக்கூடிய இந்திய முன்னாள் வீரர்கள் பல பேர் இவருக்கு சரியான பதிலடியும் கொடுத்து கொண்டிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி முதல் தற்போது சாம்பியன்ஸ் டிராபி தொடர் பாகிஸ்தானில் துவங்க இருக்குது. நடப்பு சாம்பியனான பாகிஸ்தான் அணி இந்த தொடரை முதல் முறையாக நடத்துகிறாங்க. உலகின் டாப் 8 ODI டீம்கள் தற்போது இந்த தொடரில் பங்கேற்க காத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க அனைவருக்குமே சவாலாக இருக்கக்கூடிய ஒரு அணி சொந்த மண்ணில் நடத்தக்கூடிய அணியான பாகிஸ்தான் அணி தான் இருக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 2017ஆம் ஆண்டு சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டியில் இந்தியாவை தோற்கடித்து பாகிஸ்தான் கோப்பையை வென்று அசத்தியது. இதே போல் இந்த முறையும் இந்தியாவை தோற்கடிக்க வேண்டும் அப்படிங்கிறது அந்த அணியுடைய ரசிகர்களுடைய விருப்பமாகவும் இருக்குது. மறுபுறம் எல்லை பிரச்சனைகளால் பாகிஸ்தானுக்கு செல்லாத இந்தியா தற்போது தங்களுடைய போட்டிகளை மட்டும் துபாய் மண்ணில் விளையாடுறாங்க. இந்த நிலையில் இம்முறை சாம்பியன்ஸ் டிராபியில் இந்திய அணியை பாகிஸ்தான் வீழ்த்தும் அப்படின்னு நம்புவதாக தற்போது பாகிஸ்தான் முன்னாள் வேகப்பந்து வீச்சாளரான ஷோயப் அக்தர் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் செமிஃபைனலுக்கு பாகிஸ்தான், இந்தியா அதே போல் சிறப்பாக விளையாண்டாங்க அப்படின்னா ஆப்கானிஸ்தான் இந்த 3 அணிகளும் பங்கு பெறும் அப்படின்னும், இறுதிப் போட்டியில் இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதும் அந்த போட்டியில் இந்தியாவை வீழ்த்தி பாகிஸ்தான் மீண்டும் சாம்பியன்ஸ் டிராபி பட்டத்தை வெல்லும் அப்படின்னும் அவங்க கூறியிருக்காங்க. ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, நியூசிலாந்து போன்ற வெளிநாட்டு அணிகளை அவங்க செமிஃபைனலில் கணிக்காதது பற்றி அவங்க பேசியது என்ன அப்படின்னா, தற்போது ஆசிய மண்ணில் நடப்பதன் காரணத்தினால தற்போது பார்த்தீங்கன்னா இந்த அணிகள் எல்லாம் செமிஃபைனலுக்கு முன்னேறுவது ரொம்பவே கஷ்டம். ஆப்கானிஸ்தான் அணி சிறப்பாக பங்களிப்பை வெளிப்படுத்தும் நிலைமையில் அவங்க கண்டிப்பாக செமிஃபைனலுக்கு வருவாங்க அப்படின்னும், 2025ஆம் ஆண்டு சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் அணி கண்டிப்பாக வந்து மோதுவாங்க. இதில் பாகிஸ்தான் அணி கண்டிப்பாக இந்தியாவை வீழ்த்தி மீண்டும் சாம்பியன்ஸ் பட்டத்தை வெல்வாங்க அப்படின்னு தற்போது பார்த்தீங்கன்னா அக்தர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதே போல் பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி இந்திய அணியை லீக் போட்டியில் பாகிஸ்தான் அணி வீழ்த்தும் அப்படிங்கிறத நம்புகிறேன் அப்படின்னும் தற்போது பார்த்தீங்கன்னா ஷோயப் அக்தர் அவர்கள் பேசியிருக்காங்க. உண்மையை சொல்ல போனீங்கன்னா தற்போது 2017ஆம் ஆண்டு சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டி, அதே போல் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற T20 உலகக்கோப்பை லீக் போட்டி ஆகியவற்றை தவிர சமீபத்தில் நடைபெற்ற அனைத்து போட்டிகளிலுமே இந்திய அணி தான் பாகிஸ்தானை அதிகமாக தோல்வியடைய வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இருந்த போதிலும் தற்போது இருக்கக்கூடிய அணியில் பாகிஸ்தான் அணி தான் சிறந்த அணி, கண்டிப்பாக அவங்க இந்தியாவை வீழ்த்துவாங்க அப்படின்னு தற்போது ஷோயப் அக்தர் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஒருவேளை இந்த தொடரில் இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுட்டாங்க அப்படின்னா இந்த இரண்டு அணிகளும் மோதக்கூடிய இறுதிப் போட்டி வந்து பாகிஸ்தானில் நடக்காமல் துபாயில் நடத்தப்படும் அப்படிங்கிறது ஏற்கனவே ICC அறிவிச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணிக்கு ஒரு பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா அனைத்து போட்டிகளிலுமே அவங்க சொந்த மண்ணில் விளையாடிவிட்டு இறுதிப் போட்டி மட்டும் இந்திய அணிக்கு எதிராக துபாயில் விளையாண்டாங்க அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பலவீனமான ஒரு காரணமாக பார்க்கப்படும். அதே நேரத்தில் சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய துபாய் மண்ணில் இந்திய அணியுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தற்போது இந்திய அணி இந்த தொடரில் வெற்றி பெறாது அப்படின்னு ஷோயப் அக்தர் அவர்கள் கூறியிருப்பது இந்திய ரசிகர்களையும் முன்னாள் cricket வீரர்களையும் தற்போது கொந்தளிக்க வச்சிருக்கு. இதனால் பல இந்திய முன்னாள் வீரர்கள் அவருக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தற்போது பேசி கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.